Hi friends, இப்போ பார்க்க போகிற ரெசிபி பார்த்தோன்னா விநாயகர் சதுர்த்திக்காக செய்ய போகிற kozhukattai. இதுக்கு 1 கப் தேங்காய் பூ எடுத்துக்கிறேன். ரொம்ப ரோஸ்ட் பண்ண தேவையில்லை, லைட்டாக இப்போ ரோஸ்ட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு ஈக்குவலாக 1 கப் வெல்லம் எடுத்துக்கிறேன். இதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு மெல்ட்டு பண்ணி வடிகட்டிக்கலாம். பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை. இது மெல்ட் ஆகணுன்னு அப்படியே எடுத்து வடிகட்டிக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு மெல்ட் ஆகிடுச்சு, எல்லாமே கரைஞ்சிருச்சு. இப்போ இதை வடிகட்டி வைக்க வேண்டியதான். இப்போது இந்த ரோஸ்ட் பண்ணியிருக்கிற தேங்காய் பூவோட இந்த பாகு கலந்துக்கிட்டு ஒரு 2 மினிட்ஸ் ரெண்டும் பைண்ட் ஆகிற அளவுக்கு ஒரு 2 மினிட்ஸ் வதக்கிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதோட ஏலக்காய் தூள் ஒண்டியும் போடுறேன். இப்போ இவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. பூரணம் ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு மாவு ரெடி பண்ணுறேன். இதுக்கு உப்பு போட்டுக்கிட்டு சாஃப்டாக வரணுன்றதுக்காக நெய் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். 1 கப் மாவுக்கு 2.5 கப் தண்ணி ஊற்றி நல்லா கொதி வரணும். இந்த அளவுக்கு பபுள்ஸ் வரணும். அப்போ எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி kozhukattai க்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா எடுத்துகிட்டு கிண்டிக்க வேண்டியதுதான்.
இப்போது இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது இப்போ மாவு. இப்போ இது பால் மாதிரி உருட்டிட்டு இலையில வச்சு ஈஸியாக மடித்து kozhukattai ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டோன்னா ஈஸியாக kozhukattai ரெடி பண்ணியாச்சு. மோல்டே இல்லாமல், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கிண்ணம் மாதிரி பண்ணிக்கிட்டு இது ஒட்டுன்னா நல்லெண்ணெய் கொஞ்சம் எடுத்து தடவிக்கிட்டு இந்த மாதிரி கிண்ணம் மாதிரி பண்ணிவிட்டு இந்த மாதிரியும் ரெடி பண்ணிக்கலாம் ஈஸியாக. இந்த மாவு சாதாரண இது பச்சரிசி மாவு தான், இது கடையிலலாம் எதுவும் வாங்கலை. இதில் நல்லா சுடு தண்ணி விட்டு நெய் விட்டு பிசைஞ்சாலே நல்லா சாஃப்டான kozhukattai வரும். இந்த மாதிரியும் இது ரெடி பண்ணியாச்சு. இப்போ இட்லி தட்டில் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வச்சுக்கலாம். இப்போ நல்லா சாஃப்டான, ரொம்ப நேரத்துக்கும் நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி ரெடி பண்ணுனா இப்போ சாஃப்டான kozhukattai ரெடி பண்ணியாச்சு. வீடியோ லைக் பண்ணிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.